வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். நமது அடுத்த வீடியோ இது. இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம்னா, மனதின் பல விஷயங்கள், பல தன்மைகளை பற்றி தான் நம்ம எப்போவுமே பேசுகிறோம். அதில் இன்றைக்கி கோபம் அப்படிங்கிறது எப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையை பாதிக்குதுங்கிறத அதை பற்றி பேச போகிறோம். இப்போது ஒரு குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கோபதாபங்கள் நிச்சயமாக இருக்கும், சந்தோஷங்களும் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் சந்தோஷங்களை விட கோபதாபங்கள் தான் ரொம்ப நம்மளை வருத்தப்பட வைக்கும். சந்தோஷங்களை நம்ம எப்போவுமே மறந்துடுவோம். இந்த கோபதாபங்களை நம்ம சில சமயம் வளர்த்து கொள்வதால் என்னென்ன பிரச்சனைகள், என்னென்ன பாதிப்புங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அது புரியாததுனால தான் பல குடும்பங்களில் பார்த்திங்கன்னா ஒருத்தரோட ஒருத்தர் பேசாமல் அந்த கோபத்தையே வளர்த்துக்கிட்டு இருக்கிறதும் உண்டு. நம்ம நிறைய அதை பற்றி கேள்விப்படுறோம், பார்க்குறோம். இப்போ ஒரு ரெண்டு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு கணவர், அவர் கவுன்சிலிங்காக பேசிகிட்டு இருக்கும்போது பல விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அவரோட வியாபாரத்தை பற்றி, மற்ற விஷயங்கள், அதிலெல்லாம் பிரச்சனைகள், அதுக்கு எப்படி தியானம் பண்ணோம், இதெல்லாம் பேசும்போது முக்கியமாக இந்த ஒரு விஷயத்த சொன்னார். என்னென்னா, அவர் சொல்கிறார், நான் பல முறை பார்க்குறேன், சில சமயம் காலையில் என்னோடய மனைவியோட சண்டை நடக்கும். முத நாள் இரவோ இல்லை காலையிலையோ எப்போ பார்த்தாலும் அவளுடைய பெற்றோர்களை பற்றி அவள் ரொம்ப உயர்வாக பேசுவாள். அவங்கள எதுவும் சொல்லக்கூடாது, நான் எதுவும் அவங்கள சொல்லலைன்னாலும் வேணும்னே ஏதாவது கம்பேர் பண்ணும்போது எனக்கு ரொம்ப கோபம் வரும். அப்போ ஏதாவது சொல்லிவிடுவேன், ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடும். அண்ட் எப்போவுமே அவள் கல்யாணம் ஆகி 20 வருஷம் ஆகுது, இப்போவும் அதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தால் என்ன பண்ணுறது, அவங்க தான் நல்லவங்க, என்னோடய அப்பா அம்மாலாம் சரியில்லைங்கிற மாதிரியே பேசுவாள், அதனால் எனக்கு கோபம் வரும். ஸோ அந்த சண்டையெல்லாம் முடிச்சுட்டு நான் கோவத்தோடு ஆஃபீஸ் போயிடுவேன், பேச மாட்டேன். சில சமயம் 2-3 நாள் கூட பேச மாட்டோம். அப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, பல முறை பார்த்துருக்கேன், அந்த காலையில் சண்டை நடந்தோ இல்லை மொதல் நாள் இரவு சண்டை நடந்து கோவத்தோடு நான் ஆஃபீஸ் போயிட்டு மனசுக்குள்ளே அவளை அப்படியே கரிச்சு கொட்டிக்கிட்டு இருப்பேன். என்னால் அதை தவிர்க்கவே முடியாது. இவளுக்கு எவ்வளோ நம்ம பண்ணுறோம், நல்லா தானே வச்சுருக்கோம், சந்தோஷமாக தானே இருக்கா, இத்தனை வருஷமாக 2 குழந்தைங்க இருக்குது, எல்லா குழந்தைங்க நல்லா வளர்ந்துருக்கு, எல்லாமே கரெக்டாக தானே இருக்குது. ஆனால் இவளால் ஏன் நம்ம அப்பா அம்மாவை மதிக்க முடியல, இவளுக்கு என்ன அவள் தன்னுடைய அப்பா அம்மாவை ஏன் பெருசாக நினைக்கணும்னு இப்படி என் மனசில் அவள் மேலே பயங்கரமாக கோவம் வரும். இப்படி பேசுகிறத மட்டும் இவ நிறுத்திட்டான்னா எங்களுடைய வாழ்க்கை எவ்வளோ நல்லா இருக்க முடியும். அதனால் எனக்கு அவள் மேலே ரொம்ப கோவம் வரும். வேறு எந்த பிரச்சனையும் இல்லாத வாழ்க்கை, எங்கள் அப்பா அம்மாவும் கிராமத்தில் இருக்காங்க, இவ்வளோ ஒன்றும் யாரும் தொந்தரவு பண்ணலை, இருந்தாலும் எதையாவது கண்டுபிடிச்சி பேசிக்கிட்டு இருப்பாள். அப்போ எனக்கு அந்த மனசுக்குள்ளே அப்படியே அவளை திட்டிக்கிட்டே தான் நான் வேலை பார்ப்பேன் நாள் முழுக்க. அந்த கோபம் அப்படியே எனக்கு இருந்துகிட்டே இருக்கும். சாயந்தரம் வரும்போதும் அந்த கோபம் குறையாது, 2-3 நாள் ஆகும், அப்புறம் மெதுவாக தணியும். ஆனால் அந்த 2-3 நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவள் பயங்கரமாக சிக்காயிடுவாள், உடம்புக்கு ஏதாவது வந்துடும், படுத்த படுக்கை ஆகிடுவாள். சில சமயம் நான் காலையில் ஆஃபீஸ் போகும்போது நல்லா இருக்கிறவ சாயந்தரம் வரத்துக்குள்ளே அந்த மாதிரி ஆகிடுவாள். அதுக்கப்புறம் அந்த கோபம் தணிஞ்சு எல்லாம் சரியாகும், அப்புறம் மருந்து மாத்திரையும் சாப்பிடுவா, அதுக்குள்ளே 2 நாளில் பார்த்தா சரியாயிடும்.
ஸோ இது வந்து ஒரு பேட்டர்ன் மாதிரி நான் பார்க்குறேன், எனக்கே ஒரு பயம் வருது, என்னுடைய எண்ணங்கள் அவளை பாதிக்குதான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னார். அப்போ தான் அவருக்கு நான் சொன்னேன், நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்க, அதனால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை மாற்றிக்கணும். இப்போ மனைவி வந்து மாற மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி பெற்றோர்கள் பற்றி பேசுகிறாங்க, இதெல்லாம் வந்து ஒரு அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம், பிரச்சனைக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். நம்ம பேசுகிறது இந்த கோபத்தை பற்றி. இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், ஒன்று அவங்களோட உட்கார்ந்து பேசி சரி பண்ணிக்கலாம், ஏதாவது பண்ணலாம். பட் இந்த கோபத்தை வளர்க்கும் போது உங்களுக்கு கோவப்படுறதுக்கு காரணம் இருக்குது, அது தப்புன்னு நம்ம சொல்லலை. உங்கள் மனசில் கோபம் வருது, கோவப்படுறீங்க, பேசாமல் இருக்கீங்க, ஓகே. பேசாமல் இருக்கிறது மட்டும் இல்லை, உங்களோட மனம் பேசிக்கிட்டு இருக்கு, அவங்கள சபிச்சுக்கிட்டு இருக்கு, அவங்க மேலே கோபத்தை அப்படியே கொட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த எனர்ஜி, உங்கள் எண்ணங்களுடைய தாக்கம் அப்படிங்கிறது நிச்சயமாக அங்கே போகும். அப்போ அவங்கள வந்து அது சிக்காக்கிடுது, அவங்களுக்கு உடல் நல குறைவு ஏற்படுது. இப்போ அவங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் வீட்டில் எல்லாருக்கும் கஷ்டம் தானே. வீட்டில் இருக்கிற பெண் வந்து கரெக்டாக நல்லபடியாக இருந்தால் தான் எல்லாருக்கும் மற்ற வேலைகள் நல்லபடியாக நடக்கும். ஸோ அவரே சொல்கிற, ஆமாம்மா அவள் சரியில்லைன்னா ரொம்ப கஷ்டம், அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னா நாங்கள் எல்லாருமே கஷ்டப்படணும், இல்லைன்னா அவள் எல்லாமே பார்த்துப்பா அப்படின்னு அதையும் சொல்கிறார். சரி, இவ்வளோ புரிஞ்சிருக்கீங்க, 20 வருஷம் ஆகுது, அந்த கோபத்தை நீங்கள் வந்து குறைச்சிக்கிட்டு தான் ஆகணும். அந்த நேரம் சண்டை போடுங்க, வேண்டாம்னு சொல்லலை, ஏன்னா அவங்க சொல்கிறதும் தப்பாக இருக்கலாம், அதனால நீங்கள் கோபம் வருது, நீங்கள் சண்டை போடுறீங்க, ஓகே. பட் அதுக்கப்புறம் சொன்னீங்க பாருங்கள், அந்த நாள் முழுக்க கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு, அது அங்கே தான் பிரச்சனை வருது. கண்டினியூஸாக அதை நம்ம வந்து நினச்சிட்டு இருக்கும்போது அந்த உருவாகிற சக்திங்கிறது தீட்சண்யம் அதிகரிக்க அதிகரிக்க அவங்கள போய் அது கண்டிப்பாக பாதிக்கும். அப்போ அவங்க பாதிக்கப்படும் போதும் நீங்கள் தானே கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லும்போது அவருக்கு அது புரிஞ்சுது. இது ஒரு உதாரணம். இதே மாதிரி இன்னொரு உதாரணம் நிறைய இந்த மாதிரி நான் நிறைய பார்த்துருக்கேன். உங்களுக்கு ஜஸ்ட் 2 சொல்கிறேன். ஒரு பெண் அதே மாதிரி வந்து ஒரு முறை கவுன்சிலிங் பேசும்போது அவங்க தன்னுடைய வாழ்க்கை பற்றி சொன்னாங்க. அதில் நிறைய அவங்களுக்கு குறைகள் இருந்தது. திருமணமாகி ஒரு 18 வருஷம் ஆச்சு, பொண்ணுக்கு வந்து 15 வயசு ஆகுது, ஸ்கூலில் படிக்கிறா, கணவர் நல்ல உத்தியோகத்தில் இருக்கார், இந்த அம்மாவும் வேலை பார்க்குறாங்க, ஆனால் இவங்க டீச்சராக இருக்காங்க. ஸோ காலைல போய் சாயந்தரமே வந்துடுவாங்க சீக்கிரமாக, அந்த மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலை. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, பெண்ணுக்கு வந்து கொஞ்சம் சுதந்திரம் கொடுத்து அவளை எம்பவர் பண்ணி வளர்க்கணுங்கிறது என்னுடைய ஆசை. ஏன்னா நான்லாம் எவ்வளோ பயந்து பயந்து வளர்ந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். ஸோ எங்கேயாவது அவள் போகிறான்னா நான் வந்து சரி போயிட்டு வான்னு சொல்லும்போது இவர் வந்து விட மாட்டேங்கிறாரு. பயங்கரமான பிரச்சனை வருது. அண்ட் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையெல்லாம் இந்த பிள்ளைங்க பொண்ணாக இருக்கட்டும் பையனாக இருக்கட்டும் நிறைய வந்து அவங்க வெளியில் சந்தித்து பேசுகிறாங்க, அவங்க இன்னொருத்தர் வீட்டில் எல்லாரும் சேர்ந்து படிக்கிறேன்னு போகிறாங்க, இதெல்லாமே நடக்குது. பொதுவாக அவள் பெண்களோட போய் கூட படிக்கிறா, இதெல்லாம் தப்பாக எதுவும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் புரிஞ்சுக்காமல் அப்படி சத்தம் போடுறாரு, என்னையும் திட்டுறாரு அவளையும் திட்டுறாரு. இதில் வந்து எனக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. இந்த மாதிரி இஷ்யூஸ் சிலது சொன்னாங்க, இது ஒன்று, பலது சொன்னாங்க. அப்படி கோபம் வரும்போது எனக்கு அவரோட பேசவே பிடிக்காது. நான் வந்து ஒரு வாரம் கூட பேசாமல் இருப்பேன், கோபமாகவே இருப்பேன், அப்படியே கோபமாக இருப்பேன், அப்படியே சமைச்சு கொடுத்துருவேன், அப்படியே பண்ணுவேன், அவரும் சாப்பிட்டு போவார். ஆனால் அவங்க வந்து நான் திருப்பி திருப்பி இதை கேட்கும்போது அதனுடைய விளைவு ஏதாவது பார்த்தீங்களா, அவர் எப்படி இருப்பார் அப்படிலாம் கேட்கும்போது சொன்னாங்க, ஆனால் நான் எப்போல்லாம் கோவப்படுறேனோ அப்போல்லாம் அவர் சிக்காயிடுறாரு. இதை மட்டும் கரெக்டாக சொன்னாங்க. ஒன்று சிக்காவார், இல்லைன்னா அவருக்கு நிறைய பண இழப்பு ஏற்படும். ஏன்னா அவர் வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஸோ அதில் பல விதமான பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா? இவங்க சொல்கிறாங்க கரெக்டாக. அந்த ரொம்ப எனக்கு கோபம் அவர் மேலே வரும்போது கண்டிப்பாக அவருக்கு ஏதோ ஒன்று நடக்குது. ஒன்று உடம்பு சரியில்லாமல் போயிடும், இல்லைன்னா அவருக்கு பெருசாக பணம் ஏதாவது போயிடும். அது அப்புறமா பேசும்போது அவர் சொல்லும்போது எனக்கு தெரிஞ்சிடும். இது வந்து அடிக்கடி நடக்கிற விஷயம்னு அது கொஞ்சம் கூட அவங்க கேஷுவலாக சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், நீங்களே சொல்கிறீங்க நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா அவருக்கு இப்படிலாம் நடக்குது, இழப்பு ஏற்படுது அல்லது உடல்நல குறைவு ஏற்படுது. அந்த கோவத்தை நீங்கள் வந்து சரி பண்ணிக்கிங்க. நான் கோவமே படாதீங்கன்னு சொல்லலை. இப்போ நீங்கள் சொல்கிற கருத்து அவர் சொல்கிற கருத்து மாறுபடும் போது சண்டை வரும். இது எந்த வீட்லேயும் சண்டையே இல்லாமல் இருங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆர்கியூமெண்ட்ஸ் வரதான் செய்யும். ஆனால் அந்த ஆர்கியூமெண்ட்ஸ் முடிஞ்சு 2 நாள் பேசாமல் கூட இருங்க, that is okay. But அந்த பேசாத நேரத்தில் உங்கள் மனம் என்ன பண்ணுதுன்னு பாருங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். நம்மை சேர்ந்தவர்களுக்கே நம்ம எவ்வளோ நெகட்டிவிட்டியை கொடுக்குறோங்கிறத உணர்ந்து பாருங்கள். இப்போ உங்கள் மைண்ட் அப்படி கோவப்படும் போது மனசு நாள் முழுக்க அவரை திட்டிட்டு தானே இருப்பீங்கன்னா, ஆமாம் ஆமாம் பயங்கரமாக திட்டிகிட்டு இருப்பேன்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த திட்டுறதுங்கிறது ஒரு கரிச்சி கொட்டுற மாதிரி, ஒரு சபிக்கிற மாதிரி தானே. அது அவரை எப்படி போய் பாதிக்குது? சிக்காயிடுறாரு, பணம் போயிடுது, பிரச்சனைகள் வருது, வேலை செய்கிறவங்களோட பிரச்சனைகள் வருது, இதெல்லாம் நீங்களே தானே சொல்கிறீங்க அப்படின்னா அம்மா ஒத்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நமது எண்ணங்களுக்கு எவ்வளோ வலு இருக்குன்னு. இப்போ இந்த மாதிரி சில உதாரணங்கள் நிறைய நான் சொல்ல முடியும். அவங்கெல்லாம் எப்படின்னா, அவங்கன்னு இல்லை, நம்ம எல்லாரும் அப்படிதான். நம்ம என்ன நினைக்கிறோன்னா, நம்ம வந்து இங்கே கோவப்படுறது அவங்கள என்ன பண்ணிட்டு போகுது, நம்ம என்ன அவ்வளோ பவர்ஃபுல்லான ஆளா அப்படின்னு சில பேர் அப்படியும் என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஏன்னா நான் நினைக்கிறது என்ன, அவரை போய் பாதிச்சிருமா அப்படிலாம் கேட்பாங்க. ஆனால் நம்ம சாதாரணமாக இருந்தாலும் அந்த கோபம்னு வரும்போது ஒரு தீட்சண்யம் நமக்குள்ளே உருவாகும், நம்மை அறியாமல். அப்போ அந்த தீட்சண்யத்தோடு அவங்கள சபிச்சுக்கிட்டோ கரிச்சு கொட்டிக்கிட்டோ மனசுக்குள்ளே நாள் முழுக்க அது அப்படியே ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பேச்சு மாதிரி போயிட்டுருக்கும், சேட்டரிங் மாதிரி நமக்குள்ளே நிற்காமல் போயிட்டே இருக்கும். அது நம்ம வேலைகள்லாம் செஞ்சிட்ருப்போம், ஆனால் உள்ளுக்குள்ளே அவங்கள திட்டிக்கிட்டே இருப்போம். இது எத்தனை பேருக்கு இது நடக்குது நீங்களே கமெண்ட்ஸில் எழுதுங்க. எத்தனை பேர் இதை உணர்ந்திருக்கீங்கன்னு எழுதுங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் ஏதாவது ஒரு சமயத்தில் தெரிஞ்சிருக்கும். அப்படி நம்ம ஒருத்தரை வந்து கண்டினியூஸாக திட்டும்போது கண்டிப்பாக அவங்கள போய் பாதிக்கும். குறிப்பாக இந்த மாதிரி நம்ம யாரை திட்டுவோம்? இப்போ நம்ம எங்கேயோ இருக்கிறவங்கள போய் திட்ட போகிறதில்ல, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க, நம்ம கூட பழகிறவங்க, யார்கிட்ட நமக்கு பிரச்சனை இருக்கோ அவங்கள தான் திட்ட போகிறோம். ஸோ பெரும்பாலும் இது நம்மை சேர்ந்தவர்களே பாதிக்குங்கிறது தான் பிரச்சனை. மற்றவங்கள விட்டுருங்க, நம்மை சேர்ந்தவங்க. சில சமயம் நம்ம குழந்தைங்க, பெற்றோர் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அண்ணன் தம்பி, கணவன் மனைவி, இப்போ இவங்களெல்லாம் பாதிக்கும் போது சேர்ந்து நம்மளும் தானே கஷ்டப்படுறோம். அதை நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா கோவப்படுறதுக்கான காரணத்தை பற்றி நான் பேசலப்போ நிறைய காரணம் இருக்கலாம், நியாயமான காரணமாகவும் இருக்கலாம். ஆனால் அந்த கோபத்தின் விளைவை புரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த கோவத்தை கொஞ்ச நேரம் வச்சுக்கலாம், அதை சார்ட் அவுட் பண்ணி முடிச்சிடணுமே தவிர அதை நாள் கணக்கில் வச்சுக்கிட்டு மனசுக்குள்ளே அவங்கள திட்டிக்கிட்டு இருந்தோம்னா அவங்களும் கஷ்டப்படுவாங்க, சேர்ந்து நம்மளும் கஷ்டப்படணும். இதை நீங்கள் மனசில் கொண்டு வந்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கோவத்தை தூக்கி போட்டுருவீங்க. அதனுடைய விளைவுகள் நமக்கு வேண்டாம்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ இதை கொஞ்சம் யோசித்து பார்த்து உங்களுடைய தாட்ஸ் என்ன, உங்கள் வாழ்க்கையில் இப்படிலாம் நடந்திருக்கா, தோணி இருக்கா, அதெல்லாம் கமெண்ட்ஸில் எழுதுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.